வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். மணிவண்ணன் பிரபஞ்ச குடும்பம். நாம் தொடர்ந்தாற்போல் ஆன்ம உலகின் விதிகள், the laws of the spirit world அப்படின்ற அந்த புத்தகத்தினுடைய சொல்லப்பட்ட அந்த செய்திகள், அதாவது தானே எழுதுதல் என்ற முறையில் பிஸ்பி மற்றும் ரத்து என்ற இரு ஆன்மாக்களினுடைய உதவி, அதாவது அவர்களுடைய எண்ணங்கள், அவர்களுடைய அந்த அறிவுரைகளை ஆன்ம உலகிலிருந்து தங்களுடைய தாயாரின் மூலமாக நிகழ்த்திய அந்த செய்திகளை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்று அவர்களுடைய மறுபிறப்பு என்பது பற்றிய தலைப்பு குறித்து அவர்களுடைய தகவல், அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க அதை பற்றி அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து இருபத்தொம்போது நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் இந்த செய்தியை அவங்க சொல்லி இவங்க எழுதுனதாக இதில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதாவது இந்த உலக உலகத்தில் இருக்கக்கூடிய எங்களுக்கு, ஆவி உலகத்தில் இருக்கக்கூடிய எங்களுக்கு எதிர்கால நிகழ்வுகள்லாம் தெரிந்திருக்கிறதுக்கு சாத்தியமே இல்லை. எங்களுக்கு அடுத்து என்ன எதிர்காலத்தில் என்ன நிகழப்போகுது அப்படின்றதுக்கு சாத்தியம் இல்லை. எங்களுக்கு சில விஷயங்கள் தெரியும். ஆனால் புவிவாழ் மக்கள்கிட்ட அதை சொல்கிறதுக்கோ உயர் ஆன்மாக்கள்கிட்டேருந்து எங்களுக்கு அறிவுறுத்தலோ அல்லது அனுமதியோ இருக்கிற வரை நாம் அதை வந்து சொல்ல முடியாது. அதேமாரி புவி வாழ்கிற மக்கள் எல்லாருமே ஆவி உலக தொடர்பு கொண்ட உடனே என்ன கேட்குறாங்க அப்படின்னு கேட்டால், எதிர்காலத்தை பற்றி நூற்றுக்கணக்கான கேள்விகளை கேட்குறாங்க. அதை ஒரு சில பேர் மட்டும்தான் அது மாதிரி கேட்குறத தவிர்க்கிறாங்க. ஆனால் அதிகமான நபர்கள் வந்து எதிர்காலத்தை பற்றிய கேள்விகளை கேட்குறாங்க. நாங்கள் நாங்கள் வந்து உங்களை அதுக்காக வந்து குறையெல்லாம் சொல்லலை. எதிர்காலம் துல்லியமாக எப்படி இருக்கும் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. ஏன் அப்படின்னா மற்றவர்கள் எப்படி நடந்துக்குவாங்க அப்படிங்கிறது யாராலையுமே அறிய முடியாது. அது அவங்கவுங்க எடுக்கிற முடிவு. அதனால் நீங்கள் தொண்ணூறு ஆண்டுகள் வாழக்கூடும் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். ஆனால் அடுத்த நாளே நீங்கள் ஒரு விபத்திலேயோ அல்லது யார் மூலியமோ கொலை செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்படி நடந்தால் அதுக்கு அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அது வந்து ஒவ்வொரு மனிதனுடைய சுய விருப்பமும் அவன் மேற்கொள்கின்ற, ஒவ்வொரு மனிதனும் மேற்கொள்கின்ற தேர்ந்தெடுப்புகள், நீங்கள் என்னத்தை தேர்ந்தெடுக்கிறீங்களோ அந்த தேர்ந்தெடுப்புகளை பற்றி தான் அது நிகழும். அப்போ புவியில் வந்து யாராலையுமே நம்ம என்னவா இருக்க போகிறோங்கிறத கணிக்க முடியாது. அதுமாரி நிகழ் நிச்சயமாக நிகழ்ந்தாக வேண்டிய ஒரு நிகழ்வு வந்து நி நிகழ்ந்தே தீரும். அப்படி அந்த நேர அந்த மாதிரி தான் நம்மளால் சொல்ல முடியும். அதேமாரி பார்த்திங்கன்னா என்ன நிகழும் அப்படிங்கிறத உங்ககிட்ட சொல்கிறதுக்கு எங்களுக்கு அனுமதியும் இல்லாமல் போகக்கூடும். அது நாங்கள் பார்த்துட்டு இருந்தால் கூட அதை எங்களால் சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது உங்களுக்கும் மற்றவங்களுக்கும் உள்ள நன்மைக்காக சில விஷயங்களை நாங்கள் சொல்கிறதுக்கு அறிவுறுத்தப்படுகிறோம். அதே நேரத்தில் சில பெரும்பான்மையான நேரங்களில் வந்து எதையெல்லாம் சொல்லக்கூடாது எதிர்காலத்தை பற்றி அப்படிங்கிறப்ப அதுவும் நாங்கள் வந்து சொல்கிற சொல்கிறதுக்கு அனுமதி இல்லை அப்படின்னா நாங்கள் அதை சொல்ல முடியாது.
அதுமாரி வந்து பார்த்திங்கன்னா எதிர்காலத்தை பற்றி பூ புவியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கணிப்புகள் இருக்கின்றன. ஆனால் அது ரொம்ப ச சரியான கணிப்புகள் ஒரு சிலதாகவே நிகழ்கின்றது அப்படின்னு சொல்கிறாங்க. அதேமாரி பார்த்திங்கன்னா நீங்கள் அது பற்றி, அதாவது எதிர்காலத்தை பற்றி நீங்கள் எங்ககிட்ட கேட்குறதுல எந்த அர்த்தமும் இல்லை. அதனால் தயவு செய்து நீங்கள் அந்த மாதிரி கேள்விகளை மட்டும் எங்கள்கிட்ட கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுமாரி ஆய்வுலகத்தில் இருக்கக்கூடிய நாங்கள் வந்து என்ன பண்ணுறோன்னா, மேலும் எங்களை மேம்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் உயர்ந்த நிலையை அடையணும் அப்படிங்கிறதுக்காகவும் அடுத்த நிகழ்விருப்புகள் பற்றி ஏராளமான விஷயங்கள் எங்களுக்கு தெரியும். எங்களை வந்து பூமிக்கு அனுப்பி வைக்கும்படி நாங்களே கடவுள்கிட்ட இறைவன்கிட்ட கேட்டோன்னா எங்களுக்கு மறுபிறப்பு எடுக்க வேண்டுமா இல்லையா அப்படிங்கிறது யார் தீர்மானிக்கிறோம்? நாங்களே தீர்மானிக்கிறோம். அப்படி தீர்மானித்து நாங்கள் எப்போதும் அது மாதிரி நாங்கள் தீர் தீர்மானிக்கின்ற ஆன்மாக்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எங்களுடைய தாயார் யாராக இருக்கணும் அப்படிங்கிறத நாங்கள் தான் தீர்மானிக்கிறோம். எங்களுடைய தாயாரை தீர்மானிக்கிறோம். தந்தை அப்படிங்கிறவர் தாமாகவே எங்ககிட்ட வருவார். ஏன்னா பல நேரங்களில் எங்களுடைய தாயார் யாரை திருமணம் செய்து கொள்வார் அப்படிங்கிறது தெரியாமலே போகக்கூடும். ஆனாலும் சில சமயங்களில் நாங்கள் எங்களுடைய தந்தையாரையும் நாங்கள் தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுமாரி எங் நான் எங்களை நாங்களே பார்த்து கொள்ளக்கூடிய வயதை எட்டுற வரைக்கும் எங்களை அக்கறையோடு கவனித்து கொள்ளக்கூடிய, எங்கள் மீது நேசம் காட்டக்கூடிய, எங்களை கவனமாக பார்த்து கொள்கின்ற ஒரு தாயாரை தான் நாங்கள் பெரும்பாலும் தேர்ந்தெடுக்கிறோம். எங்களுக்கு பிரியமான ஒரு தாயை நாங்கள் வழக்கமாக தேர்ந்தெடுக்கிறோம். அப்படி தான் நாங்கள் தேர்ந்தெடுப்போம். ஆனால் சில சமயங்களில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா, எங்களுடைய கர்ம வினைகளை தீர்ப்பதற்காகவும் இன்னும் நாங்கள் இந்த இந்த தளத்திலிருந்து மேலே முன்னேறி போகணும் அப்படிங்கிறதுக்காகவும் ஒரு தீய ஆன்மாவையும் நாங்கள் வந்து தாயாக தேர்ந்தெடுப்போம். ஏன்னா எங்களுக்கு விருப்பமில்லாத எங்கள் தாயாரை தேர்ந்தெடுக்கும்படி எங்களுக்கு யாரும் கட்டாயப்படுத்த முடியாது. எங்களுடைய பாவங்களுக்கு தண்டனை தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அந்த குழந்தை பருவத்தில் இருக்கும் பொழுதே, குழந்தை பருவமாக நாங்கள் இருக்கிறப்பயே அதை அனுபவித்து துன்புற்று பிறகு நல்லவர்களாக ஆகும் விதத்தில் ஒரு மோசமான ஆன்மாவை எங்களுடைய தாயாக நாங்கள் தேர்ந்தெடுக்கிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் ஒரு ஆபத்தை எதிர்கொள்கிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் தேர்ந்தெடுக்கிற தாய் வந்து எங்கள் மீது அதிக வலிமையும் கட்டுப்பாட்டையும் வச்சுருந்து எங்களுடைய மனத்தை கட்டுப்படுத்த முடியாமல் போணுச்சு அப்படின்னா எங்கள் வாழ்வு முற்றிலுமாக சீரழிந்து போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எங்களுடைய ஆன்மாக்களை தூய்மைப்படுத்திக் கொள்கிறதுக்காக நாங்கள் இந்த மாதிரி ஆபத்தான தேர்ந்தெடுப்புகளையும் நாங்கள் தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி ஒரு உயர்ந்த நிலையை, மேம்பாடு நிலையை அடைவதற்கு வேறு ஏதேனும் வழி இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதற்கு இன்னொரு வழி இருக்குது. அது என்ன அப்படின்னா, எங்களுடைய இலக்கை அடைகிறதுக்கு நாங்கள் வந்து இங்கேயே இருக்கலாம், மறுபிறப்பு வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கலாம். ஆனால் பல யுகங்கள் ஆகும். நம்ம இறைவனை அடைகிறதுக்கு பல யுகங்கள் ஆகும். அப்போ மேல்மட்ட தலங்களில் இருக்கும்போதே பூமியில் வந்து பிறக்காமல் உங்களால் தேர்ந்தெடுக்க முடியும் அப்படின்னா அதுவும் முன்னே முடியும். ஆனால் அதுக்கு மேலே முன்னேறி போகிறதுக்கு பல முயற்சிகள் பல யுகங்கள் ஆகும். அப்படிங்கிறதுனால தான் ரொம்ப மெல்லமாக நிகழும் அங்கே. அப்படிங்கிறதுனால தான் நாங்கள் இந்த ஆபத்தான செயலை கூட ஏற்படுத்த, அதாவது ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழலில் நாங்கள் இருக்கிறோம். அதுமாரி பார்த்திங்க அப்படின்னா மோசமான தாய்மார்களுக்கு நாங்கள் வந்து பிறப்போம். அதுமாரி மற்ற ஆன்மாக்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதாவது இந்த மாதிரி தங்களை வந்து தங்க முன்னேறி போகணுங்கிறதுக்காக மோசமான தாய்மார்களுக்கு பிறப்பாங்க. இல்லைன்னா மற்ற ஆன்மாக்கள் சில பேர் எதுக்காக பிறக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, தங்களுடைய நேசத்துரிய நேசத்துக்குரியவர்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக மறுபிறவி எடுக்கிறாங்க. ஒருபோதும் இவங்க வந்து அன்புக்குரியவர்கள் ஒருவரை வந்து தங்கள் தாயாக தேர்ந்தெடுத்து நல்ல வழியை பின்பற்றி வாழ கடினமாக ஒவ்வொருத்தரையும் முயற்சி பண்ணுறாங்க. உண்மையிலேயே இது வந்து ஆன்மீக ரீதியாக எந்த பின்னடைவையும் அவங்க விரும்புகிறது இல்லை, எந்த ஆன்மாக்களுமே. இதுலேருந்து பார்த்துக்கோங்க, நாங்கள் பிறக்கிறது, அதாவது இந்த ஆன்ம உலகத்தில் இருக்கக்கூடிய ஆன்மாக்கள் வந்து பிறக்கிறது கூட சுதந்திரமானது. நாங்கள் தான் அதை முடிவெடுக்கிறோம். எங்களுக்கான விருப்பமானத்தை எங்களால் செய்ய முடியுது. நாங்கள் விரும்புகிற காரியத்தை எங்களால் செய்ய முடியும். இதை இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய ஆழ்மனம் எப்போதுமே எங்களுடைய விருப்பத்துக்கு மாறாக செயல்பட அதை அனுமதிக்காது. அப்போது நான் ஆழ்மனம் என்ன சொல்லுதோ அதை தான் நாங்கள் செய்கிறோம். உயர்வான தளத்தில் நாம் இருக்கிற பட்சத்தில் கீழ்மட்ட தளத்துக்கு போகிறதுக்கு அங்கே ஆபத்தே கிடையாது. அந்த மாதிரி எந்த ஆபத்துமே இருக்கிறது இல்லை. ஆனால் ஆபத்தான ஒரு வழியை நாம் தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னா அது கடவுளுடைய வதி விதிகளை வந்து பின்பற்றாமல் போகிறதுனால தான் அது மாதிரி நடக்குது அப்படின்னு நம்மளே புரிஞ்சுக்கலாம். இப்போ பூமியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆழ்மனம் எல்லா நேரமும் செயல்படுறது இல்லை அப்படிங்கிறனால எது சரி எது தவறு அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் கூட யோசனையே இருக்கிறது இல்லை. மறுபிறவி எடுக்கின்ற ஒரு உயர்ந்த நிலையில் உள்ளவங்களால் மட்டும்தான் புவியில் தங்களுடைய ஆழ்மனதுடைய தொ வழி வழிநடத்த முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நாங்கள் ரெண்டு பேரும் இன்றைக்கி எங்களுடைய தாயாரை தேர்ந்தெடுத்தோம். அவங்கள நாங்கள் ரொம்ப நேசிக்கிறோம். அதனால தான் அவங்கள தேர்ந்தெடுத்து நாங்கள் அந்த புவியில் அந்த அந்த ஒரு அந்த ஒரு உடலில் நாங்கள் அவதரி பிறந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது என்ன அப்படின்னா, ஆன்ம உலகத்தில் இருக்கக்கூடிய ஆன்மாக்கள், ரைட்டுங்களா? நம்ம என்ன சொல்கிறோம், நம்மளுடைய உடலில் இருக்கிறது ஆன்மா அப்படின்னு சொல்கிறோம். இதற்கு எந்த அழிவும் இல்லை அப்படின்னு சொல்கிறோம். இந்த செய்திகள் வந்து உண்மையான செய்திகள் இது. ஏன்னா ஏற்கனவே நான் பல இதில் பார்த்துருக்கேன், சித்தர்களுடைய இதுலலாம் ஆன்மாக்கள் வந்து தன் தன்னுடைய தாய் தந்தையரை அதுதான் தேர்ந்தெடுக்குது அப்படிங்கிறதையும் இங்கே அழகாக அவங்க சொல்லியிருக்காங்க. இப்போது ஒன்றுலேருந்து ஏழு தலங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? கீழ்மட்ட தலங்களில் இருக்கிறவங்க வந்து திரும்ப, அதாவது ஒன்று ரெண்டு அந்த தலங்களில் இருக்கிறவங்களோ அல்ல மூ மூணு வரையும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க மறுபிறப்புனா கண்டிப்பாக வந்து ஏதோ சுமை தூக்குற விலங்கு விலங்குகளாகவோ அந்த மாதிரி தான் அவங்களுடைய பாவத்தை கழிக்கணும். ஆனால் அவங்க இங்கே வந்து அப்படி சுமை தூக்குற விலங்குகளாக இங்கே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு முன்னாடி உள்ள நினைவுகள் எல்லாமே இருக்கும். ஏன்னா அவங்க யார்கிட்டையும் அதை சொல்ல முடியாது இல்லையா? அதனால இருக்கும். அதுக்காக தான் நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லி அவங்க கஷ்டப்படுவாங்க. ஆனால் அதுக்கு மேலே போயிட்ட தலங்கள் வந்து திரும்ப மனித பிறவியாக வந்தாங்க அப்படின்னா, அதாவது அந்த அங்கேருந்து இறைவனை நீங்கள் அடையணும்னா பல யுகங்கள் ஆகுமா நீங்கள் அங்கே உங்களை நல்வழிப்படுத்துறதுக்கு. ஆனால் நீங்கள் புவிக்கு வந்து பிறந்தீங்க அப்படின்னா சீக்கிரமாக நல்லதெல்லாம் செஞ்சு நேரடியாகவே நீங்கள் வந்து இங்கிருந்து அங்கே நீங்கள் உதாரணத்துக்கு அங்கே ஒரு நாலாவது தளத்தில் இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே திரும்ப மறுபிறவி எடுத்து இங்கே நல்லா உண்மையாக நல்லது செஞ்சு நல்ல ஒரு இதெல்லாம் நல்ல பண்பாடோடு நீங்கள் இருந்து அப்படி செஞ்சீங்கன்னா நீங்கள் நேரடியாக ஆறாவது தளம் ஏழாவது தளத்துக்கு கூட போக முடியும். அப்போ இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு எளிமையாயிடும் அந்த இறைவனை அடையிறதுக்கு. அதுக்காக தான் மறுபிறவி அப்படிங்கிறது எடுக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறதா இவங்களுடைய கருத்துலேருந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அதேமாரி நம்மளுடைய தாயை தேர்ந்து, ஒருவேளை நம்ம தாய் மோசமாக இருக்கிறாங்க அப்படின்னா அது காரணம் நம்மளுடைய கர்ம வினையை நாம் வந்து கழிக்கிறதுக்காக இந்த மாதிரி தாயை தேர்ந்தெடுத்திருக்கிறோம். இதை நல்ல விதமாக நம்ம கழித்து நம்ம அதுக்கு பாவம் செய்யாமல் அவங்களுக்கு இது செய்யாமல் அவங்களோடதை ஏற்றுக்கிட்டு அதை அதுபடி நம்ம நடந்தோம், நல்வழியில் நம்ம நடந்தோம் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக நம்ம அடுத்த இது வந்து நம்மளுடைய இறப்புக்கு பிறகு நம்ம ஏழாவது தலமோ அந்த மாதிரி இடத்துக்கு நம்ம போவோம். அது அதனால அந்த ஒரு புரிதல் நமக்குள்ளே இருக்கணும். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஆன்மாக்கள் எப்படிப்பட்ட ஆன்மாக்கள்ங்கிற ஒரு புரிதல் நீங்கள் புரிந்து கொண்டு உங்களை எப்பயுமே உண்மையின் பக்கமும் நியாயத்தின் பக்கமும் நல்வழியிலையும் நீங்கள் எப்பயுமே இருந்துக்கோங்க. யாருக்கும் அநீதிக்கு பதில் அநீதினோ பழிக்கு பழியோ அல்லது எந்த ஒரு அவமானமோ எதுக்காக அதுக்கு பதிலாக அவமானமே கொடுக்கணும் இந்த மாதிரியான எண்ணங்களை எல்லாம் விடுத்து அன்பு கருணை இந்த ஒரு எண்ணத்தை மட்டும் மேலோங்க செய்து நீங்கள் உண்மையான வழியில் பயணிக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுடைய ஆன்மாவை நீங்கள் தூய்மைப்படுத்தி நீங்கள் இன்னும் அற்புதமான அந்த இறைவனை அடையணுங்கிற அந்த விடயத்தை நம்மளால் ஈஸியாக அடைய முடியும். அந்த ஒரு சிந்தனையோட இந்த தகவலை நாம் இன்றைக்கி நிறைவு செய்கிறோம். நன்றி.